பழனியில் இந்து சக்தி சங்கமம் என்ற அமைப்பு சார்பில் vinayagar chaturthi விழாவை ஒட்டி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் புது ஆயக்குடி TT 525 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான சரக்கு வாகனத்தில் விநாயகர் சிலை எடுத்து செல்லப்பட்டது. இது குறித்த வீடியோ வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து அரசு கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் பாலு என்பவரிடம் ஊடகவியலாளர்கள் விளக்கம் கேட்டுள்ளனர். அப்போது அந்த வாகனத்தை வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வரும் வருவாயை கொண்டு மாதாந்திர தவணை தொகையை கட்டிக்கொள்ளுமாறு உயர் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளதாக பாலு குறிப்பிட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. அரசு வாகனங்களை மத நிகழ்ச்சிக்கு பயன்படுத்தலாமா என்ற கேள்வி ஒருபுறம் எழுந்துள்ள நிலையில் அதனை வாடகைக்கு விட்டுள்ளதாக கூறப்படுவதால் இதற்கு சட்டத்தில் அனுமதி உள்ளதா என்ற வினாவும் எழுந்துள்ளது.